ப்ராப்ளம் மின்னல் வேகமாக இருக்குது. எவ்வளோ
துபாயில் இதுவரைக்கும் காணாத வரலாறு காணாத மழை தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது.
எல்லாம் தண்ணி தான், நெட்டுக்கும் தண்ணி. ஹலோ கைஸ், எல்லா தமிழ்ச்சந்த நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, துபாயில் வந்து இந்த ரெண்டு நாளாக வந்து பயங்கரமான மழை, ஃபுல்லாக வந்து எல்லா இடமே வந்து ஃபுல் தண்ணி ஃப்ளட்டு. இந்த மாதிரி இந்தியாவில் எப்படி சென்னையில் ஃப்ளட்டாக இருந்ததோ அது மாதிரி தான் வந்து பயங்கரமான மழையாக இருந்திருக்கு. ஒரு வாரம் வந்து எந்த இதுவும் போக முடியல, வண்டி போக முடியல, எல்லாம் டிராஃபிக்கு, ஃபுல்லாக தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
If you are on the way, then we still here in the garden.
Pick up kayo. Anong oras kayo mapipick up? Okay, pick up kayo. Anong oras kayo Makakarating sa pupuntahan nyo.
Makakarating doon sa site.
Di ba?
துபாயில் வந்து இந்த லாஸ்ட்டு செவன்டீன் பதினேழாம் தேதி வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சரியான மழை, ஃபுல் மழை. அதுக்கப்புறம் நைட்டு மேலே பெஞ்சு ஒரு காற்றும் புயலுமா மரம் கிரம் நிறைய சாஞ்சு நிறையா வந்து சேதத்தை உண்டாக்கிருச்சு. இதனால் எத்தனை கார்கள் வந்து டேமேஜ் ஆச்சுன்னு தெரியல. நிறைய கார்கள் தண்ணிக்குள்ளே நிற்கிது, ஆளுகளை வந்து ரெசர்ச் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து ஒர்க்கு வந்து எல்லாமே சா அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுச்சு. எல்லாமே ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் கூட ஒரு வாரத்துக்கு வந்து வீட்டில் தான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒன்றுமே பண்ண முடியல. வீட்டிலேயே இருந்து பண்ணுறோம். எல்லா வீட்டுகளில் தண்ணி ஒரே இடிஞ்சு சீலிங் கீலிங்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி நிறையா இடங்கள்ல மெட்ரோலாம் ஃபுல்லாக தண்ணி, எங்கேயுமே போக முடியல. அந்த மாதிரி தான் இப்போ துபாயில் வந்து இந்த ரெண்டு நாள் மழைக்கு வந்து பயங்கரமாக போச்சு. அப்புறம் வந்து ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டில் வந்து கேன்சல் ஆயிடுச்சு ஃப்ளைட்டு போகிறவங்கள, அது ஒரு டாப்பிக்கு ஃபுல்லாக வந்துக்கிட்டு நிறையா வந்துக்கிட்டு சேதத்தை உண்டாக்கிருச்சு. இன்னும் தண்ணி வந்து இன்னும் போன பாடு கிடையாது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கோம்.
இயல்பு நிலை திரும்பி கொண்டுக்கிட்டு இருக்கிறது. துபாய் எல்லா இடங்களும் வந்து தண்ணியை வந்து மோட்ரு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில இடங்களில் வந்து தண்ணி அதுவாக வந்து வெயில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் நிலைக்கு வெயிலெலாம் போட்டுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நான் இது வரைக்கும் நான் துபாயில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி மழையை பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் அந்த மாதிரி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க வந்து இது வந்து எழுபத்து எழுபது வருஷ எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேஞ்ச மழை இன்றைக்கி ஒரே நாளில் கொட்டி தீர்த்துருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பெய்கிற மழை வந்து ஒரே நாளில் பேஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க எல்லா வல்லுநர்களும் நிபுணர்களும். ஆனால் இந்த மாதிரி மழை வந்து தொடர்ந்து இதாச்சுன்னா வந்து ரொம்ப சேதத்தை உண்டாக்கும். நீங்களே பாருங்கள், வீடியோ நிறையா பார்த்துருப்பீங்க, நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய ம தண்ணி இங்கே ஃபுல்லாக டன்னு இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இயல்பு நிலைக்கு எல்லாம் திரும்பி வந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே போய்கிட்டு இருக்குது நிலைமைகள். அது மாதிரி எல்லா வீட்லேயும் வந்து இந்த மழை டயத்தில் வந்து ரொம்ப அதிகமாக சேஃபாக இருங்க, எந்த இதுவும் போகாதீங்க.